வணக்கம் அஹ், தோழர் முத்துகிருஷ்ணன், மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து கொஞ்சம் சொல்லுங்க.
மகிழ்ச்சியாக வாழறது எப்படி? அது கருத்தே கிடையாது. நம்ம வாழறதே மகிழ்ச்சி தான். நம்ம இப்போ இந்த கணம் நம்ம இருக்கிறதே ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு அடையாளம் தான். இருத்தல் அப்படிங்கிறதே ஒரு மகிழ்ச்சி தான். பறவை எந்த உணவையும் அடுத்த நாள் சேமித்து வச்சுக்கிறது இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும்னு அதை கே இதை யார்ட்டையும் கேட்டுக்கிறது இல்லை. எக்ஸ்ட்ரா நம்மள மாதிரி பேங்க் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது இல்லை. தேவை எதுவோ அதுவே தர்மம். எது தேவையோ அதை நம்ம வச்சிருக்கணும். நமக்கு அளவுக்கு மீறி ஒரு விஷயத்த மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும். இயலாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுக்கணும். அது அளவோ அது கிடையாது. உங்களோட நேரத்தை கூட ஒரு சின்ன சிறிய நேரத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களோட நேரத்தை கூட அவங்களோட பகிர்ந்துக்கலாம். இப்படி மகிழ்ச்சியாக வாழறதுக்கு வாழ்க்கையில் பல விஷயங்கள் இருக்குது. யோகா செய்கிறாங்க, இயற்கையை நேசிக்கிறாங்க, ட்ரெக்கிங் போகிறாங்க, பொருளுதவி தராங்க, சாப்பாடு வாங்கி தராங்க. அதனால் அந்தந்த நேரங்களில் காலங்களில் நாம் ஏ நம்ம வந்து பெற்றுக்கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, தருவதிலும் மகிழ்ச்சி இருக்குது. இப்போ நம்மளால் என்ன தர முடியுமோ அதை மற்றவங்களுக்கு தரத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும். என்ன இருக்குதோ, என்ன இயல்பாக நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை மற்றவர்களுக்கு தருவதன் மூலியம் நம்மளால் மகிழ்ச்சி அடைய முடியும். அந்த மகிழ்ச்சியை பரப்ப முடியும். இதுவும் ஒரு நோய் மாதிரி தான். நம்மகிட்ட இருக்கிற மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும், ஷேர் பண்ண முடியும், பகிர முடியும், பரப்ப முடியும். அதுக்கு பெரிய தத்துவங்கள்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் இல்லாமல் இருந்தாலும் எது இல்லானா இரு இல்லைன்னா கூட நம்மளால் வாழக்கூடிய ஒரு சூழலை நம்ம அந்த தயார் பண்ணிட்டா போதும். அதனால் வந்து அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாமல் இருப்பதை கொண்டு மனநிறைவோட வாழறதுக்கு நம்ம பழகிட்டோம்னா நம்ம தொட்டதெல்லாம் மகிழ்ச்சி தான், நினச்சதெல்லாம் மகிழ்ச்சி தான், இருக்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தான். அப்படி ஒரு வாழ்க்கை சூழலை நீங்களும் வாழ பழகிங்க. நாங்களும் பழகிக்கிட்டோம். நாங்களும் பிறரை பார்த்து கற்றுக்கிட்டோம். நல்ல விஷயங்களை காப்பி அடித்தோம். இப்போ நல்லாயிருக்கும். இப்போ நீங்களும் காப்பி அடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் மரணின் நண்பன் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.